ஜோதிட ரீதியா ஏன் சிலருக்கு ரொம்ப சீக்கிரமே திருமணம் அமையுதுங்கிறத பத்தி ஒரு சின்னதா பார்க்கலாமா? சில கிரக அமைப்புகள் இருந்தா சின்ன வயசுலயே, அதாவது பெண்களுக்கு ஒரு 17ல இருந்து 21, ஆண்களுக்கு 21ல இருந்து 24 வயசுக்குள்ளேயே திருமணம் நடக்க வாய்ப்பு உருவாகுமா. இந்த ஆரம்ப சான்ஸை மிஸ் பண்ணிட்டா அப்புறம் கல்யாணம் ரொம்ப தள்ளி போகவும் வாய்ப்பு இருக்குன்னு. சரி, இதுலேருந்து ஒரு 3 முக்கியமான பாயிண்ட்ஸை பார்க்கலாம். முதலாவது, உங்க ஜாதகத்துல 7ஆம் வீடுன்னு சொல்றோமே, அதாவது கல்யாணத்துக்கான இடம், அந்த இடத்தோட சனி பகவான் தொடர்புல இருந்தா, அதாவது 7ஆம் இடத்தை பார்த்தாரு இல்ல அங்கேயே இருந்தாருன்னா சின்ன வயசுலயே கல்யாணம் ஆக ஒரு வாய்ப்பு வரும்னு சொல்றாங்க. ஆனா இங்க ஒரு கேட்ச் இருக்கு. அந்த வாய்ப்பை படிப்புக்காகவோ இல்ல வேற எதுக்காகவோ தள்ளி போட்டா சனி பகவான் திருமணத்தை பல வருஷங்களுக்கு தள்ளி போடவும் வாய்ப்பு இருக்குதாம். ரெண்டாவதா, உங்க ஜாதகத்துல 4ஆம் வீட்டு அதிபதி, அதாவது சுகஸ்தானாதிபதினு சொல்லுவோம்ல, அவரு ஆட்சி, உச்சம் இல்ல மூல திரிகோணம்னு ரொம்ப வலுவா இருந்தா சீக்கிரமே திருமணம் நடக்க வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. ஒரு உதாரணம் கூட சொல்றாங்க. துலாம் லக்ன ஜாதகத்துல சனி பகவான் அவருதான் 4ஆம் அதிபதி, உச்சமா இருந்த ஒரு பெண்ணுக்கு மத்த ஜோதிடர்கள் லேட்டாகும்னு சொன்னப்பவும் இந்த விதிப்படி சீக்கிரமே கல்யாணம் நடந்திருக்கு. கடைசியா, 7ஆம் அதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து ஜாதகத்துல 6, 8, 12ஆம் இடங்கள் மாதிரி மறையாம நல்ல இடங்கள்ல வலுவா இருந்தா அப்போவும் சின்ன வயசுலயே திருமணம் நடக்கிற யோகம் இருக்குன்னு ஒரு கருத்து இருக்கு. உதாரணத்துக்கு கும்ப லக்னத்துல 7ஆம் இடத்துல சூரியனும் 7ஆம் அதிபதி சுக்கிரனும் சேர்ந்திருந்த ஒருத்தருக்கு 22 வயசுலயே திருமணம் நடந்திருக்கு. ஆக உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தா வர்ற கல்யாண வாய்ப்பை தள்ளி போடாம ஏத்துக்கிறது நல்லது.